ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ஆன்லைன் ப்ரெடிக்ஷன்ல வந்த ஜாதகத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு லக்னம் கும்ப லக்னம், லக்னத்துல ராகு, ஏழுல கேது, நாலுல சூரியன், புதன், சுக்கிரன், குரு, அஞ்சாம் பாவகத்துல செவ்வாய், ஒன்பதுல சந்திரன், பதினொன்னுல சனி. இவருக்கு பாத்தீங்கன்னா சூரியன் குரு சேர்க்கை, குரு ஆதித்ய யோகம் இருக்கு. சுக்கிரன் பாக்கியாதிபதி சுக்கிரன் நாலாம் பாவகத்துல ஆட்சி பலத்துல இருக்காரு. இவருக்கு பிறக்கும் போது பாத்தீங்கன்னா தசா செவ்வாய் தசால புதன் புக்தி இருப்பு. இப்போ நடப்பு தசா பாத்தீங்கன்னா குரு தசால ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ராகு புத்தி இவருக்கு ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீடிக்குது. அதாவது இவருக்கு குரு தசா அடுத்த வருஷம் ஜூன் மாசத்தோட முடியுது. அதுக்கப்புறம் லக்னாதிபதி சனி தசா ஆரம்பமாகுது. இவங்களோட கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எவ்வளவு வேலை பார்த்தாலுமே இம்ப்ரூவ் ஆக முடியல, எப்போ இம்ப்ரூவ்மெண்ட், ஜாப்ல எப்போ இம்ப்ரூவ்மெண்ட்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபாரின் சான்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இவர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா பத்தாம் பாவகத்தோட புதன் தொடர்பு இருக்கு. இந்த அமைப்பால இவர் ஐடி ஜாப்ல இருக்காரு. இவர் எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஏன் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு தசாநாதன் குரு நாலாம் பாவகத்துல ஆறாம் அதிபதி சந்திரனோட சாரத்துல இருக்காரு, ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம லாபஸ்தானமான பதினொன்னாம் பாவகத்தை விட்டு அவர் மறையிறாரு. பாவத் பாவ விதிப்படி பதினொன்னாம் பாவகத்துக்கு சஷ்டாஷ்டகமா குரு இருக்காரு. அதனால இவருக்கு இந்த குரு தசால எதிர்பார்த்த அளவு லாபம் இருக்காது, ஆறாம் அதிபதி சந்திரனோட சாரத்துலயும் இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா இவருக்கு வந்து குரு தசால சந்திர புத்தி வேற கிராஸ் ஆயிருக்கும். ஸோ இவர் நிறைய ட்ரபிள்ஸை சந்திச்சிருப்பாரு. இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்ல இருந்து லக்னாதிபதி சனி தசா ஆரம்பமாகுது. லக்னாதிபதி சனி பதினொன்னாம் பாவகத்துல இருந்து தன்னோட மூணாம் பார்வையால லக்னத்தை பாக்குறாரு. ஸோ லக்னாதிபதி சனி தசால இவருக்கு லக்ன பலன்கள் தான் அதிகமாவே நடக்கும். அதனால சனி தசா ஆரம்பத்துல இருந்தே இவருக்கு வேலையில முன்னேற்றம் இருக்கும். ஐடி ஜாப்ல இன்னும் இம்ப்ரூவ் ஆவாரு. அது மட்டும் இல்லாம சனி இந்த லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி, குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால பன்னெண்டாம் பாவகத்தையும் பாக்குறாரு. ஸோ சனி தசால இவர் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஐடி ஜாப் சம்பந்தமா இவர் ஃபாரினுக்கும் போவார். அது மட்டும் இல்லாம இவர் ஜாதகத்துல குரு ஆதித்ய யோகம் இருக்கு. குரு சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால இவர் இந்த ஐடி ஃபீல்டுல மேனேஜர் கேட்டகரிக்கு உயர்வாரு. இவருக்கு தொடர்ச்சியா லக்ன சுபர் தசாவா வருது, சனி தசா புதன் தசான்னு. ஸோ இவர் ஐடி ஜாப்லயே மேனேஜர் கேட்டகரிக்கு உயர்ற அமைப்பு ஜாதகப்படி இருக்கு. ஃபாரின்ல வேலை பார்க்குற அமைப்பும் இருக்கு இவர் ஜாதகப்படி. அடுத்த இன்னொரு ஜாதகத்தை பார்ப்போம்.
ஸ்கிரீன்ல தெரியுற இன்னொரு ஜாதகத்தை பாருங்க. இதுவும் ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு பாத்தீங்கன்னா லக்னம் தனுசு லக்னம், ரெண்டுல கேது, அஞ்சுல குரு சனி, எட்டுல சந்திரன் ராகு, ஒன்பதுல சுக்கிரன், பத்துல சூரியன், பதினொன்னுல புதன், பன்னெண்டுல செவ்வாய். இவர் பிறக்கும்போது குரு தசால சந்திர புத்தி, இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா புதன் தசால கேது புக்தி நடந்துகிட்டு இருக்கு. இவரோட கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபாரின் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, மேரேஜ் எப்போ நடக்கும், கடன் பிரச்சனை எப்போ தீரும். இவருக்கு பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் பன்னெண்டுலே ஸ்தான பலத்துல இருக்காரு. அதனால இவருக்கு ஃபாரின் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா நிரந்தரமா இவர் ஃபாரின்ல செட்டில் ஆக முடியாது. ஃபாரின்ல ஜாப் போயிட்டு வரலாம், பட் செட்டில் ஆக முடியாது. அதுக்கப்புறம் இவருக்கு மேரேஜ் பாத்தீங்கன்னா, இவருக்கு இப்ப புதன் தசா, ஏழாம் அதிபதி புதன் தசா நடந்துகிட்டு இருக்கு. புதன் தசால சந்திர புக்தியில தான், அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலதான் மேரேஜ் அமைப்பு வருது. இப்போ நடந்துகிட்டு இருக்கிற சுக்கிர புத்தி மேரேஜ் அமைப்பை கொடுக்காது. செவ்வாய் புத்தியில இவருக்கு புத்திர பாக்கிய அமைப்பு கைகூடுறதுனால இவருக்கு செவ்வாய் புத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள சந்திர புத்தியிலேயே கல்யாணம் ஆயிடும். ரெண்டுல கேது, எட்டுல ராகு, பன்னெண்டுல செவ்வாய், இந்த அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமா தான் கல்யாணம் நடக்கும். அதுக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி சில பரிகாரம்லாம் இவர் பண்ணணும். கடன் பிரச்சனை இவருக்கு எப்போ தீரும்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு இந்த புதன் தசால சூரிய புத்தியில கடன் பிரச்சனை தீரும். சூரியன் பாத்தீங்கன்னா பத்துல திக்பலத்துல இருக்காரு. இவருக்கு இப்போ கடன் பிரச்சனையை தந்துகிட்டு இருக்கிற அந்த சுக்கிர புத்தி, ஆறாம் அதிபதி சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அக்டோபர் வரைக்கும் நீடிக்குது. ஸோ இன்னும் இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அக்டோபர்ல ஆரம்பமாகிற சூரிய புத்தி தான் இவருக்கு கடன்ல இருந்து ரிலீஃப் கொடுக்கும். ஓகே வியூவர்ஸ், அடுத்த வீடியோல இன்னும் கொஞ்சம் ஜாதகம் ஆன்லைன் ப்ரெடிக்ஷன்ல பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.